தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் ஒன்பது, இறை வசனங்கள் ஏழு முதல் ஒன்பது முடிய. அக்காலத்தில் நிகழ்ந்தவற்றையெல்லாம் குறுநில மன்னன் ஏரோது கேள்வியுற்று மனம் குழம்பினான். ஏனெனில் சிலர், இறந்த யோவான் உயிருடன் எழுப்பப்பட்டார் என்றனர். வேறு சிலர், எலியா தோன்றியிருக்கிறார் என்றனர். மற்றும் சிலர், முற்காலத்து இறைவாக்கினருள் ஒருவர் உயிர்த்தெழுந்துள்ளார் என்றனர். ஏரோது, யோவானின் தலையை நான் வெட்டச் செய்தேனே, இவர் யாரோ? இவரைப் பற்றி இவ்வாறெல்லாம் கேள்விப்படுகிறேனே என்று சொல்லி இயேசுவைக் காண வாய்ப்பு தேடிக்கொண்டிருந்தான். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் இருபத்தி ஐந்தாம் வாரம் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் வியாழக்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாரு, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன பண்றாரு? பற்பல அற்புதங்களை செய்யறனால ஏரோது மன்னன் காதுல வந்து விழுவுது. என்ன அது? இயேசு அப்படி பண்றாரு, இப்படி பண்றாரு, அவர் இயேசு அவர் ஏதோ ஒரு ஒருவேளை இறந்த இறைவாக்கினர்கள் ஒருவராக இருப்பாரோ, இல்லை ஏதாவது எலியா இறந்து போன எலியா உயிரோட வந்துட்டாரோ, இல்லை நாம திருமுழுக்கு யோவானோட தலையை வெட்டினோமே அந்த திருமுழுக்கு யோவான் தான் மறுபடியும் உயிரோட வந்துட்டாரோ அப்படின்னு சொல்லி ஒரே குழப்பத்தில் இருக்காரு. அப்போ அவருக்குள்ளேயே அவர் என்ன பதில் சொல்லிக்கிறாரு? நான் தான் யோவானோட தலையை வெட்டிட்டேனே, அப்போ இவர் யாரு? ஏதோ புதுசாக நான் கேள்விப்படுறேனே, இவரை நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வாய்ப்பு தேடிட்டு இருந்தானாம். நாமளும் அப்படிதான் ஏசப்பாவை பார்க்கணுன்னு சில பேர் என்ன பண்ணுறோம், வாய்ப்பை தேடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஏசப்பாவை பார்க்கணுமே அப்படின்ட்டு. ஆனால் சில பேர் கண்டுக்கிறதே இல்லை ஏசப்பாவை. ஓகேங்களா? அட்லீஸ்ட் வாழ்க்கையில் ஏதாவது வேண்டுதல் போது என்ன பண்ணுறோம், கடவுளை தேடுறோம். ஆனால் அந்த வேண்டுதல் கிடைத்த பிற்பாடு நன்றி சொல்கிறதுக்கு எத்தனை பேர் போய் கடவுள்கிட்ட நன்றி சொல்கிறோம்? கடவுளே நன்றி அப்பா, நன்றி, இந்த நாளை கொடுத்ததுக்கு நன்றின்னு காலையில் எழுந்திரிச்சு சொல்லலாம். நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த நாள் முழுவதும் என்னை பாதுகாத்ததுக்காக நன்றி சொல்லலாம். எங்கள் குடும்பத்தை பாதுகாத்ததுக்கு நன்றி சொல்லலாம். என் ஏதாவது ஒரு சில நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும், அந்த விஷயங்களுக்காக நம்ம நன்றி சொல்லலாம். ஓகேங்களா? நடக்கிற இந்த பெரிய ஆபத்துலேருந்து நம்ம தப்பிச்சிருப்போம், அதற்காக நம்ம என்ன சொல்லணும்? நன்றி சொல்லணும். இயேசுவை நாம தேடணும். ஓகேங்களா? எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இயேசுவை தேட நம்ம வாய்ப்பு தேடணும். ஓகேங்களா? அதை விட்டுட்டு கிடைக்கிற நேரத்தை எப்படி வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கக்கூடாது. கிடைக்கிற நேரத்தை என்ன பண்ணணும்? இயேசப்பாவை தேடுவதற்கு நாம செலவிடணும். சரிங்களா? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். அல்லேலூயா. Praise the Lord.